எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. India cricket அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு கவுதம் கம்பீர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு கூறி வந்த நிலையில தமிழகத்தைச் சேர்ந்த அனுபவ கிரிக்கெட் பயிற்சியாளர் டபிள்யூ வி ராமன் அவருக்கு போட்டியா களத்துல குதிச்சிருக்காரு. அவரையும் பிசிசிஐயின் கிரிக்கெட் ஆலோசனை குழு நேர்முக தேர்வு செஞ்சிருக்காங்க. இவர் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக சிறப்பாக செயல்பட்டார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ராமன் இந்திய அணிக்காக பதினோரு டெஸ்ட் போட்டிகள், இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டிகள்ல ஆடிய அனுபவம் இருக்கவர். இவர் சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா தமிழ்நாடு அணிக்காக பல ஆண்டுகள் பயிற்சியாளராக செயல்பட்டாரு. அவரை மேற்கு வங்க அணியின் பயிற்சியாளராக நியமிக்க சுமார் மூணு ஆண்டு காலம் முயற்சிகள் நடந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அளவுக்கு அவர் உள்ளூர் கிரிக்கெட்ல புகழ்பெற்ற பயிற்சியாளராகவும் விளங்கி இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஐபிஎல் தொடர்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பேட்டிங் பயிற்சியாளராக இடம்பெற்றாரு. இந்த ஆண்டு கொல்கத்தா அணியும் ஐபிஎல் கோப்பையை வின் பண்ணியிருந்தாங்க. அப்ப கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டனா கவுதம் கம்பீர் இருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரைக்கும் பிசிசிஐயின் கீழ் செயல்படுற தேசிய கிரிக்கெட் அகாடமியில பயிற்சியாளர்கள்ல ஒருவராக இருந்தாரு. அந்த காலகட்டத்துல பல இளம் வீரர்களை அவர் தயார் செஞ்சும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா மகளிர் அணிக்கு அனுபவம் வாய்ந்த பயிற்சியாளர் ஒருவர் தேவை அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அவர் மகளிர் அணியின் பயிற்சியாளராக சிறப்பாக செயல்பட்டாரு. பிசிசிஐ அவரை வந்து பதவியில இருந்து நீக்கினது குறித்து அப்போ நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்துச்சு. இருந்தாலும் செயலாளர் ஜெய்ஷாக்கு நன்றி கூறி அந்த சர்ச்சை எல்லாத்தையும் முடிவுக்கும் கொண்டு வந்திருந்தாரு. இந்த நிலையில தற்போது இந்திய ஆண்கள் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு ராமனும் விண்ணப்பித்து இருக்காரு. கவுதம் கம்பீர் தான் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா கூறப்படுற நிலையில பிசிசிஐ ஆலோசனை குழுவின் உறுப்பினர்கள் கிட்ட தன்னோட திட்டத்தை முன் வச்சிருக்காராம் ராமன். மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க கிட்ட இருந்து இந்திய அணி அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டிய சூழ்நிலையில இருக்கு. இது குறித்து ராமன் விரிவான திட்டங்களை வச்சிருக்கிறதாகவும் அடுத்த நாலு ஆண்டுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்க திட்டங்கள் எல்லாம் பிசிசிஐ அதிகாரிகளை ஈர்த்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நாளை அல்லது அதுக்கு மறுநாள் இந்த நேர்முக தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிச்சயமா கௌதம் கம்பீருக்கும் ராமனுக்கும் கடுமையான போட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ வட்டாரம் தெரிவிச்சிருக்காங்க. கௌதம் கம்பீருக்கு அரசியல் செல்வாக்கு மற்றும் பிசிசிஐ செயலாளரான ஜெய்ஷா உடனான நெருக்கம் இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் ஏற்கனவே கௌதம் கௌதம் கம்பீரும் ராமனும் ஐபிஎல் அணியில ஒன்னா செயல்பட்டு இருக்கனால கௌதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளராகவும் ராமன் பேட்டிங் பயிற்சியாளராகவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் வந்தா நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கௌதம் கம்பீர் வந்தாருன்னா அது வந்து விராட் கோலிக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.